இன்றைய வேத வசனம் சங்கீதம் இருபத்தைந்து பன்னிரண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தர் தம்முடைய வழியினால் நடத்துவாராம். அவர்களுக்கு வாழ வேண்டிய வழியை போதிப்பாராம். உங்கள் வழிகளின்படி திட்டத்தின்படி அல்ல, எல்லாம் அவருடைய திட்டத்தின்படி வழியின்படி நடத்தி. வேதத்தில் தாவீதுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம் கர்த்தர் எவ்வாறெல்லாம் வழி நடத்தினார் என்று. ராட்சசனான கோலியாத்தை முறியடிக்க ஒருவரும் முன்வராமல் பயந்தபோது தாவீது மாத்திரம் முன்வந்து முறியடித்தார். காரணம், கர்த்தர் தன்னுடன் இருக்கிறார், என்னுடைய பெலன் இல்ல, எல்லாம் அவருடையது என்ற விசுவாசமும், கர்த்தர் இதை பார்த்துக் கொள்வார் என்ற தைரியமும், கர்த்தருக்கு பயந்தபடியாலும் வெற்றியை காண முடிந்தது. யுத்தம் நடக்கும் போதெல்லாம் தாவீது யுத்தத்திற்கு முன்பாக கர்த்தரிடம் திட்டத்தையும் வழிநடத்துதலையும் கேட்டறிந்தார். அதனால் யுத்தத்தினால் வெற்றியை காண முடிந்தது. தாவீது பத்சேபாவை இச்சித்தும் அவளுடைய கணவனை கொலை செய்ததையும் நினைத்து மனம் வருந்தி கர்த்தருக்கு பயந்ததினால் தான் செய்த எல்லா தவறுகளையும் கர்த்தரிடம் அறிக்கையிட்டு மனம் திரும்பினான். இப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் தாவீது கர்த்தருக்கு பயந்தபடியால் தாவீதுடைய எல்லா காரியத்திலும் சூழ்நிலையிலும் கர்த்தர் வழி நடத்தி சென்றார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கர்த்தருக்கு பயப்படுவீர்களானால் உங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் சூழ்நிலையிலும் அவருடைய வழிநடத்துதலின்படி திட்டத்தின்படி எவ்வாறு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று உங்களை போதிப்பார், உங்களை வழிநடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.